வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி, அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. மகிழ்ச்சி தகவல், இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நெதன்யாகுவிற்காக மன்னிப்பு வேண்டும் என்றும் அதிர்வலையை கிளப்பிய காரியம். இனி விரிவான செய்திகள். விதை நெல் உற்பத்தி பண்ணைகளில் நெல் அறுவடைக்காக காப்பீட்டு திட்டம் ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளதாக வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் அறிவித்துள்ளது. விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. வெள்ளம், வறட்சி, பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானை ஆகியவற்றால் ஏற்படும் சேதங்களை இந்த காப்பீடு திட்டம் உள்ளடக்கியுள்ளது. இதன்படி ஒரு பருவத்திற்கு ஏக்கருக்கு ரூபா 13,600 தொகையை செலுத்துவதன் மூலம் விவசாயிகள் ஏக்கருக்கு ரூபா 1,80,000 வரை இழப்பீட்டை பெறுவார்கள். காப்பீட்டுத் தொகையை பெற விதை நெல் பண்ணைகள் விவசாய திணைக்களத்தின் விதை சான்றிதழ் சேவையில் பதிவு செய்யப்பட வேண்டும். விதை நெல் உற்பத்தியை ஊக்குவிப்பதும் விவசாயிகளை அறுவடைகளில் தக்க வைத்துக் கொள்வதும் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அஸ்வசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வசும நலம்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அஸ்வசும பயனாளிகளுக்கான நவம்பர் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வசும கொடுப்பனவின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை அண்மையில் தெரிவித்திருந்தது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வசுமவில் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எனினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதால் அவர்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அந்த சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நிலுவையில் உள்ள ஊழல் வழக்குகளிலிருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கிற்கு கடிதம் எழுதியுள்ளார். நெதன்யாகு மற்றும் அவரது மனைவி சாரா ஆகியோர் மீது அரசியல் உதவிகளுக்கு பதிலாக 2,60,000 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள விலை உயர்ந்த பரிசுகளை பெற்றதாக குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் அவர்களுக்கு எதிராக பல ஊழல் வழக்குகள் இஸ்ரேலில் தொடர்கின்றன. இந்த பின்னணியில் கடந்த அக்டோபர் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பேசிய ட்ரம்ப் நெதன்யாகு மீது தொடரப்படும் வழக்குகள் அரசியல் நோக்கமுடையவை என்றும் அவரை விடுவிப்பது இஸ்ரேலுக்கான நியாயமான முடிவு என்றும் வலியுறுத்தினார். தற்போது ட்ரம்ப் எழுதியுள்ள கடிதம் சர்வதேச அரசியலில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர் குறிப்பிட்டதாவது, குறைந்தது 3000 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த அமைதி தற்போது உறுதியாகியுள்ளது. இந்த அமைதியை நிலைநிறுத்த வலிமையான தலைவராக இருந்தவர் பெஞ்சமின் நெதன்யாகு. அவரை முழுமையாக மன்னிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எவ்வாறாயினும் இது குறித்து இதுவரை இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம் எந்த உத்தியோகபூர்வ பதிலும் அளிக்கவில்லை. அதே நேரத்தில் நெதன்யாகு மீது தொடரப்படும் வழக்குகள் அரசியல் பழிவாங்கல் என்று அவர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். குறிப்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு காசா போருக்கு முன் இஸ்ரேல் முழுவதும் நெதன்யாகுவிற்கு எதிராக நடைபெற்ற மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.